சாரா பாம்பு.
ரெண்டு தடவை வாங்கியிருக்கான், ஒரு சான்ஸ் தான், அவ்வளவுதான்.
ஐயோ, அனிமல்ஸ் பேரை பூரா அலுமணியா வச்சிருக்கீங்களா?
இல்லை,
உங்க ஆத்தா அப்பா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது.
எடுங்க.
ஏட்டையா, உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
என்ன ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
இரண்டு தடவை முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு தடவை தான் இருக்கு.
ஏற்கனவே 4 பேர் எருமை மாதிரி நிக்கிறாங்க, நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னைய. மரியாதையா குலுங்கி போற சீட் எடு.
சீக்கிரம் லேட்டா தம்பி. விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளவுதான், டைம் முடிஞ்சிட்டு.
மக்களா கலந்தா தப்பா மனசுக்கு ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டு அந்த ரத்தத்தை விட்டு ஆண்டி இப்ப ஆந்திராவை திருப்ப பாருங்க.
தொடக்கூடாது, அடிச்சா அடிச்சிடணும், தொடக்கூடாது, தொட்டு பார்க்க கூடாது, அடிச்சா அடிச்சிடணும்,
வாங்க ஆண்டி.
தெரியலையே,
தொடக்கூடாது, அடிச்சா அடிச்சிடலாம்.
இந்த ஆண்டியில போனாலும் ஆண்டியை கரெக்ட் பண்ண முடியும்.
கொஞ்சம் கீழே பாண்டி.
இன்னும்
போடு.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாருங்க.
அடுத்தபடியாக ஆனந்த் பானை உடைக்க போறாரு. உடைப்பாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உடைப்பாரா? சுத்தி சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க,
என்ன உன் மரமேல கண்ணை கட்டி விடுறாங்க, சட்டி உடச்சுருவாப்லையா?
கண்ணை கட்டவன் மட்டும் சட்டி எட்டாது, கண்ணை கட்டி உடச்சாப்புலதான்.
போட்டு விடுங்க சொல்றேன்.
யாரும் இல்லை என்றாலும் ஆறுகள் என்று நிரூபிப்பதற்காக இப்பொழுது சட்டியை நோக்கி வந்து கொண்டிருக்கும் சட்டியை உடைத்துவார் என்றுதான் தெரிகிறது.
பாத்துரு
பெரும்பையன் பெருசா சைக்கிள் நிக்கிறான் பாரு.
பாட்டுல பாட்டுல லாபம் இருக்கா, பானை லாபம் இருக்கான்னு தெரியல.
தயாராக கொண்டிருக்கும் அப்புக்குட்டிக்கு
போடுறா. ஏய், வாய்ப்பை நழுவ விடுவாரா? உடைப்பாரா? வாய்ப்பை நழுவ விடுவாரா?
என்ன உன் மரமேல கண்ணை கட்டி விடுறாங்க, சட்டி உடச்சுருவாப்லையா?
கண்ணை கட்டவன் மட்டும் சட்டி எட்டாது, கண்ணை கட்டி வேற விட்டாங்க, உடச்சாப்புலதான்.
இன்னொரு தம்பி, இன்னொரு சான்ஸ் இருக்கு. ரெண்டு தடவை தான் வாங்கியிருக்கேன், இன்னொரு சான்ஸ் இருக்கு.
அடிச்சு போட்டு சைக்கிள் ஆகி அவுட் ஆயிட்டு வச்சு அவங்கள வெளியே வாங்க அவுட்டு.
ஏண்டா ஸ்லோ ரேஸ்ல எவ்வளவு வேகமா வர்றது? கிறுக்கு பயல.
ஏய், அந்த அப்பா குடி சைக்கிள் கொடுப்பாப்பா. அம்மா கெஞ்சி இருந்தா கொடுத்தா எப்படியா? கொடுத்து கொடுத்து வேமா. அப்புக்குட்டி சைக்கிள் வாங்கினா பத்தாது, சைக்கிள் உட்காரணும். ஏய், தூரமணி அவனா அடிக்கிற? அவனே மாமாட்ட முத்து அடிக்கிறான்ப்பா. ஏய், விசில் வச்சுடியா.
போடு. ஏய் பாத்துரா,
அப்புக்குட்டி ஜோடியை மக்கள் அத்தனை பேருக்கு அப்புக்குட்டி தான் வேணும் எனக்கு.
தரமான சம்பவமா? போடு போடு.
எப்பா, ஏய்.
எந்த சொந்தங்கள் யாரோடு என்று காலம்தான் சொல்லுமா? பூக்கள் சொல்லாமல் பூத்தூவும் மேகம்.
இந்தியா வந்தாலும் அப்படியே. Pakistan, India, Pakistan, India, Pakistan, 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 India, India, Pakistan, India, Pakistan, India, Pakistan, Pakistan, India, Pakistan, India, India, Pakistan, Pakistan.
அப்படியே முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ,
India, Pakistan, India, Pakistan, India, India, Pakistan, Pakistan, India.
ஏ முன்னாடி வாங்க அப்படியே.
Pakistan, India, India, Pakistan, India, India, Pakistan, Pakistan, India, Pakistan, India, Pakistan. India, Pakistan, India, Pakistan, Pakistan. அப்படியே முன்னாடி முன்னாடி.
முன்னாடி முன்னாடி நான் வந்து வாங்க, முன்னாடி நான் வந்து வாங்க அப்படியே.
Pakistan, India, India, Pakistan, India, Pakistan, India, Pakistan, Pakistan, India, India. அவ்வளோதான். Pakistan, time. Pakistan, India, India, Pakistan, Pakistan, India, India, Pakistan, Pakistan, India, Pakistan, India. இவன் லேட்டு.
Pakistan, India, Pakistan, India, India, Pakistan, Pakistan, India, India, Pakistan, India. Pakistan, India, Pakistan, India, Pakistan, India, Pakistan, India, India, Pakistan, Pakistan, India.
இங்க கொடுத்துருங்க.
11 10 பேர் நிக்கிறோம். 11 சேர் இருக்கு. 3 4 5 6 7 8 9 11 சேர் இருக்கு. 10 பேர் இல்லையா?
பெண்கள் பெரியகளுக்கான போட்டியானது.
10 பேர் 10 பேர் 10 பேர்.
ரவுண்ட் எத்தனை ரவுண்டு தெரியல, அது அவங்கள்ட்ட தான் சொல்லணும். 3 ரவுண்டா வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்ப 3 ரவுண்டா வைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் வைக்கிறீங்களா? சந்தோஷ், ஸ்ரீதேவா ரெடியா? ஏய் பாரு, 1 கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. 1 2 விசில் அடிப்பாப்புல கவனம் பாத்துங்க. 1 2 3. சேரு கிட்ட போக கூடாது, கிட்ட போக கூடாது, கிட்ட போனீங்கன்னா அவுட்டு. அப்படியா வேலையை காட்டிட்டீங்க. சேரு கிட்ட போகவே கூடாது. அதுக்குதான் லாங்கில் போய் சுத்தி வாங்கன்னு.
One, two, three.
Kabaddi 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 kabaddi.